அன்னை மொழி தமிழ் மொழி அர்ச்சனை பண்ணுங்க சொல்லி போராட்டம் பண்ணா, போராட்டம் பண்ண துண்டறிக்கை கொடுத்ததுக்கு காவல்துறை கழுத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க. கழுத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க. இந்த காவல்துறை அரசு ஏவல் துறையா இருக்கு. கண்டிக்காம
வாங்க போலாம் வாங்க.
கைது பண்றீங்க எதுக்கு சார் கைது பண்றீங்க சார்? சார், நாங்க
அனைவருக்கும் வணக்கம். நேற்று கோவை மாவட்டம் மருதமலையில் வந்து தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து குடமுழுக்கு தமிழ்ல தான் வந்து அவருக்கு பண்ணணும் அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் வந்து ஒரு துண்டறிக்கை கொடுக்குறாங்க. இதை காவல்துறை என்ன செய்யுது, அப்படியே அந்த துண்டறிக்கையை பிடுங்கி யாரெல்லாம் துண்டறிக்கை கொடுக்குறாங்களோ அவங்கள அப்படியே அப்புறப்படுத்துறாங்க. அப்புறப்படுத்தி கைது செய்து அவங்கள பூரா அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. இது எவ்வளவு ஒரு கேலிக்கூத்தானது. இதே மற்ற மாநிலங்கள் அந்த தேசிய இனங்களுடைய மூதாதை முன்னோர்களுடைய வாழ்வியல் அவங்களுடைய மொழியில தான் வந்து குடமுழுக்கு பண்ணப்படுது. அப்ப இந்த இடத்துல வந்து தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் அறுபடை முருகனுக்கு வந்து தமிழ்ல தான் வந்து குடமுழுக்கு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இது தடுப்பதுல என்ன நியாயம் இருக்கு? கொஞ்சம் யோசித்து பாருங்க பார்ப்போம். சிவனாருடைய மகன், அவருடைய மகனான முருகனுக்கு வந்து வாழ்வியல், வரலாறு, திருமணங்கள் அனைத்தும் வந்து தமிழர்களுடைய வாழ்வியலோடு ஒன்றி பிணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது இன்று வரை. அப்ப இதுல எதுக்காக வந்து அவங்களை அப்புறப்படுத்தணும்? என்ன நோக்கம்? அதிகாரமா இல்ல அதிகார திமிரா காவல்துறைக்கு? உங்களுக்கு என்ன இருக்கு? அப்ப ஒரு கருத்தியலை கூட வந்து சொல்றதற்கு வந்து உரிமை இல்லை அப்படின்னா இது எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு? வீதி வீதிக்கு வீதி வீதிக்கு எல்லா பக்கமும் பொட்டணம் பொட்டணமா பொட்டணம் பொட்டணமா கஞ்சா விற்கிறியான். அதை நீங்க எங்கேயாவது தடுத்ததுண்டா? சாராய வித்தாத்தே அரசு நடத்த முடியும். சாராயம் அதை சாராய கடையில் வாங்கிட்டு போய் வீதி வீதிக்கு அந்த சந்து சந்தா சந்து சந்தா சாராயத்தை விற்கிறான். அதை காவல்துறை தடுக்கிறதுக்கு வக்கு இருக்கா? இல்லை திராணி இருக்கா? அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
தென் தமிழகம் முழுக்க சாதி சண்டை, கொலை உழுகாத நாள் இல்லை. அதை தடுக்கிறதுக்கு உங்களால் காவல்துறைக்கு முடியுமா? எங்கெல்லாம் போனால் கக்கூசுல இருந்து கட்ட பஞ்சாயத்து தலை விரிச்சு ஆடுது. ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம். வலுத்தவனுக்கு மட்டும்தான் இங்கே வாழ்வியல் போல ஒரு கால சூழல் உருவாயிருக்கு. சட்டம் ஒழுங்கு நாரி கிடக்கு. படிக்கிற பள்ளிக்கூடத்துல கற்பழிப்பு நடக்கு. இதெல்லாம் வந்து தடுக்க காவல்துறைக்கு துப்பும் இருக்காது, வக்கும் இருக்காது. அப்போ ஒரு இடத்துல இந்த மண்ணில் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் தன்னுடைய மூதாதை அறுபடை வீடுகளில் வாழக்கூடிய அந்த முருகனுக்கு, அந்த தெய்வமாக வாழக்கூடிய அந்த முருகனுக்கு வந்து தமிழில் குடமுழுக்கு வேணுங்கிறது வந்து இது இந்த கோரிக்கை வைக்கிறதுல என்ன உங்களுக்கு வந்து சிக்கல் இருக்கு? இதை ஒடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? மக்களுக்கான உரிமை தானே. முருகன் தமிழ் கடவுள் என்பது எல்லாருக்குமே தெரியுமே. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் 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 தமிழ்னு தான் பேசி இந்த இடத்துல அதிகாரத்துக்கு வந்தீங்க. இந்தி எதிர்ப்பு இப்போ வரைக்கும் அந்த படத்தை காட்டுறீங்க. பள்ளிக்கூடம் பூரா வந்து எல்லா இடத்துலையும் இந்தியில தான் இருக்கு. எல்லா இடத்துலையும் இந்தி வளருவதற்கான அத்தனை காரணம் திமுக தான். ஆனா நீங்க இந்தியை எதிர்ப்பீங்க, மும்மொழி கொள்கையை எதிர்ப்பீங்க. ஆனா மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற நீங்க வந்து ஏன் முருகனுக்கு தமிழ்ல அர்ச்சனை செஞ்சா என்ன? தமிழ்ல அர்ச்சனை செய்யறதுனால என்ன வந்துட போகுது? குடமுழுக்கு பண்றதுனால என்ன வந்துட போகுது? இதெல்லாம் ஒரு கீழ்த்தரமான செயல். எந்த விதத்திலையும் உங்களோட திராவிட தத்துவம் மட்டும்தான் இங்க இருக்கணும். அப்ப தமிழ், தமிழர், தமிழர்களுக்கான உரிமை, தமிழர்களுக்கான ஆட்சி, தமிழர்களுக்கான அதிகாரம், தமிழர்களுக்கான வாழ்வியல் வந்து பேசினா வந்து திமுக காரனுக்கு எரியுது, திராவிடத்துக்கு கசக்குது. இதெல்லாம் ஒரு கீழ்த்தரமான செயல். மக்களை வந்து நல்வழிப்படுத்துவதற்கான எத்தனையோ சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நடைமுறைப்படுத்த மாட்டீங்க. ஏதாவது இலவசங்களை கொடுத்து மறுபடியும் இந்த தேசத்தை நாசமாக்கி அதிகாரத்தில் உட்கார்றதுக்கான வேலை திட்டம் என்ன, அதை மட்டும்தான் பார்க்குறீங்க. அம்மையார் கனிமொழி அவர்கள் போன தேர்தலில் கூட வந்து சாராயத்தால் வந்து தமிழகத்தில் வந்து அதிக விதவிகள் இருக்காங்கன்னு அவங்களோட பதிவு தானே இருக்கு. ஏன் உங்களால் சாராய கடையை மூட முடியல? ஒரு கஞ்சா குடிக்கிறவன் ஒரு பொட்டணத்தில் ஒரு 100 கிராம் இருக்கும், அதை வச்சிருப்ப உடனே அவனை கைது பண்ணி சிறைப்படுத்துவீங்க. அந்த கஞ்சா விளைய வைக்கிற முதலாளி காவல்துறைக்கு தெரியாதா? எப்பயுமே எளியவனுக்கு தான் ஒரு சட்டம், வலியவனுக்கு அப்படி ஒரு சட்டம் இல்லை. பிளாக்ல சாராயம் விற்கிறான், அதெல்லாம் உங்க காவல்துறைக்கு தெரியாதா? இப்படி ஈனத்தனமான செயல்கள்லாம் வந்து காவல்துறை வந்து கடந்து போகணும். போட்டிருக்க சட்டைக்கு கொஞ்சமாவது சட்டம் சத்தியத்தை மதிச்சு நடக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? எவனோ மேல இருந்து சொல்றேன், அதுக்காக வேலை பார்க்கறேன்னா அந்த வேலையை பார்க்கலன்னா என்ன இருக்கு? இது ஒரு பொழப்பா காவல்துறைக்கு? 100 ரூபா வயிற்று பசிக்காக எவனாவது கொள்ளையடிப்பான், அவனை அடிச்சு துவைச்சு நைய புடைச்சு வந்து உள்ள தள்ளுவீங்க. கோடி கோடியா கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான், கோடி கோடியா கொள்ளையடிப்பான். அவன்லாம் ஊழல்வாதி, அவன் ஊழல்வாதி, இவன் திருடன். இப்படித்தானே இருக்கு உங்க அரசாங்கம்.
கல்லூரிகளை கற்பழிக்கிறியா, மாணவனுக்குள்ள சாதி சண்டை போட்டு சாகுறியா, நெத்தம் கொலை நடக்கு, கொள்ளை நடக்கு, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு துப்பும் இல்லை வக்கும் இல்லை. நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து முருகனுக்கு, அதுவும் தமிழ் கடவுளுக்கு குடமுழுக்கு குடுன்னு ஒரு துண்டறிக்கை கொடுத்தது உங்களுக்கு வேகுது வேக்காடா இருக்குன்னா இது எப்படி ஏத்துக்கிற முடியும்? இது ஒரு அரசியலா? இதெல்லாம் ஒரு காரணம் சொல்லி திராவிட கட்சிக்காரன் கூவிட்டு அலைகிறான். இது உன் அரசு தானே, தமிழை நாங்க தானே நட்டப்ப தூக்கி நிப்பாட்டினங்கிற. அப்ப இதை நீ வந்து முதல்ல செய்ய வேண்டிய வேலை என்ன உன்கிட்ட தானே இருக்கு. நீ தானே சொல்ற தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும், மும்மொழி கொள்கை நான் தான் எதுக்குறேன், இந்திய நான் தான் எதுக்குறேன்னா ஏன் தமிழ்ல பண்ண வேண்டியதானே? இங்க தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ்நாடு தானே. குடமுழுக்கு பண்றதுனால என்ன வந்துருச்சு? இதெல்லாம் வெக்கமான சூடு சுரணம் இருந்தா வந்து இது போன்ற ஈனச் செயல்கள்லாம் வந்து இந்த திராவிட கட்சி, இந்த காவல்துறை இந்த வேலையை செய்யாது. அவனை கழுத்தை பிடிச்சி நெரிக்கணும்னு என்ன இருக்கு? அவ்வளவு கோபமா? இந்த மண்ணில் உள்ள கருங்களால் கட்டப்பட்ட கோயில்களை வந்து எங்கள் மூதாதை அவனுக்கு தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது எதுக்காக குத்துது கொடையுது? இந்த கீழ்த்தரமான செயல்கள்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த தலைமுறைக்கான வாழ்வியல் வந்து எப்படி நெறிப்படுத்தணுங்கிறத வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலையும் செய்யாது, இனிமேலும் செய்ய போறது கிடையாது. செய்யறோன்னு சொன்னவன பூரா ஒடுக்குவீங்க, அடக்குவீங்க, வழக்கு போடுவீங்க, சிறைப்படுத்துவீங்க. இதுவே தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து உங்களுடைய அரசியலை தாண்டி இன்னொருத்தன் யாரும் யோசிக்க கூடாது. இந்த மக்கள் அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை கையில் எடுக்கக்கூடாது. மலை வளம், மண் வளம், கடல் வளம், கனிம வளம் பூரா உடைச்சி எல்லாத்தையும் அண்டை மாநிலங்களுக்கும் அரபு நாடுகளுக்கும் வித்தாச்சு. இன்னும் இருக்கிறது கொஞ்சம் காலம் இருக்கு நிலப்பரப்பு. இருக்கிற ஆண்கள் பூரா சின்ன பசங்க பூரா வந்து ஆண்மை இழந்து வாழ தகுதி இல்லாதவனா மாறிட்டான். 10% பிறப்பு குறைஞ்சிருச்சு. இதுல என்ன இருக்கு? இதுல என்ன இருக்கு? ஆரோக்கியம் இருக்கா? உடல் வலிமையா போல இளைஞர்களா இருக்கானா? எதை நோக்கி இந்த இளைஞர்கள் போய்கிட்டு இருக்கான்? எதை நோக்கி இந்த இளைஞர்கள் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கான்? அப்ப இந்த சமூகத்தை நெறிப்படுத்துறதுக்கான எந்த திட்ட வரைவாவது உங்கள்கிட்ட இருக்கா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. தமிழ் வழக்காடு மொழியும் இல்லை, வழிபாட்டு மொழியும் இல்லை. இதற்காக எங்கள் உரிமைக்காக போராடுனா வந்து இது உடனே வந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், ஒடுக்குவோம்னா இந்த தேர்தலில் கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டும்.